الله أكبر، الله أكبر، الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமுறை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல்களில் கினானாவை தேர்ந்தெடுத்தான். கினானாவின் வழித்தோன்றல்களில் குறைஷியரை தேர்ந்தெடுத்தான். குறைஷியரிலே இருந்து பனு ஹாஷிம் குலத்தாரை தேர்ந்தெடுத்தான். பனு ஹாஷிம் குலத்தாரிலே இருந்து என்னை தேர்ந்தெடுத்தான் என்று கூறினார்கள். இந்த செய்தி வாசிலா பின் அக்வ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிம் என்ற நூலிலே 4573 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபிமொழி தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சமும் தலைமுறையும் ஒரு அறியப்பட்ட தொடராக ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட விஷயமாக அமையப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை விவரிக்கக்கூடிய ஆசிரிய பெருமக்கள், வம்ச இயல் வல்லுநர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தலைமுறை தொடரை அறிவிக்கின்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் தொடங்கி அதற்கு மேல் அப்துல்லாஹ், அப்துல் முத்தலிஃப் என்று அதுனான் என்பவர் வரைக்கும் அந்த தலைமுறையை மிக ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட செய்தியாக தெளிவுபடுத்தி காட்டியிருக்கின்றது இஸ்லாமிய ஆதாரபூர்வமான நூட்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே உலகத்திலே ஒருவருடைய தலைமுறை இரண்டோ மூன்றோ அறியப்பட்டிருக்கலாம், சிலருக்கு அதைவிட சில கூடுதலாக இருக்கலாம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த தலைமுறை வம்சம் என்பது அது மிகவும் ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட வகையிலே தெளிவான சான்றுகளோடு மிக துல்லியமாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதமின் சந்ததிகளில் தலைமுறை தலைமுறையாக நான் சிறந்த தலைமுறை வழியே, அதாவது மரபணுக்களில் பாதுகாக்கப்பட்டு வந்து இப்போது நான் தோன்றியிருக்கும் இந்த சிறந்த தலைமுறையில் தோன்றி அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்றுள்ளேன் என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரி என்ற நூலிலே 3557 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலே இருந்து தொடர்ந்து தன்னுடைய தலைமுறை சிறந்த தலைமுறை, மரபணுக்களின் வழியாக பாதுகாக்கப்பட்ட தலைமுறை என்பதை மிக துல்லியமாக சொல்லிய செய்தியைத்தான் இந்த நபிமொழி தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. உலகத்திற்கு ஒரு அல்லாஹுடைய தூதர் வர இருக்கின்றார். அவருடைய அந்த வருகை என்பது இறுதி காலகட்டத்திலே அமையப்பெற்றிருந்தாலும் ஆதி முதல் அவருடைய தலைமுறை என்பது மிக துல்லியமாக ஆராயப்பட்டு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருப்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த தலைமுறைக்கே உண்டான ஒரு தனித்துவமாக அமையப்பட்டிருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றின் மூலமாக சீரிய நெறிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Please subscribe our channel and press the bell icon. Thank you.